அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு உடம்பும் பரவாயில்ல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடம்பு எப்படி இருக்குது சிஸ்டர்ன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நல்லா இருக்கேன். அது என்னமோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே வந்துட்டு நம்ம மொய் வச்சாதான் வந்துட்டு சரியாகும் போல இருக்குது. அந்த மாதிரி தான் ஒழுங்காக சாப்பிட்டாலே சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணுவோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே அந்த ரெண்டு நாளும் சேர்த்து எடுத்த வீடியோ தான். அவ்வளோவா வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். எடுத்த வரைக்கும் அப்படியே வந்துட்டு வீடியோ வந்துட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ க ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பிடிக்கலன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா பாலும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படியே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். காலையிலே வாங்கி வச்சாச்சு. பால் அடுப்பில் போட்டுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் துணி போட்டுடலான்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்குன்னு தனியாக இருக்கிற ரூம். இதை நான் காமிச்சிருக்கேனான்னு தெரியலை. இங்கிட்டு ஒரு ஜன்னல் இருக்கும், நல்லா வெளிச்சமாக இருக்கும். இங்கே வாஷிங் மிஷின் மட்டும் வச்சுக்கிடுவேன். துணி துவைக்கிறதுக்கு காய போடுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிடுவேன். அவ்வளோதான். வாஷிங் மிஷினில் துணியை போட்டுட்டு இன்றைக்கி சாட்டர்டே இல்லையா, அதனால் அஃப்ரீனுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த பிரெட் ரோஸ்ட் பண்ணி கொடுத்து பாப்பாவுக்கு. இது அவளுக்கு ரொம்ப இஷ்டம். முட்டை, பால், சர்க்கரை போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு நெய்யில் டோஸ்ட் பண்ணி கொடுப்பேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து என் வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஓயாமல் பாப்பாவுக்கு இதை நான் செஞ்சு கொடுப்பேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து செய்யவே இல்லை. சரி இன்னைக்கு செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் முட்டை ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். முட்டையை ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்காது. சில பேர் வந்துட்டு முட்டை சாப்பிட மாட்டாங்களா, அவங்களுக்காக சொல்கிறேன். இந்த குட்டி வாண்டு வந்துட்டு எந்திரிச்சு வந்துட்டாங்க. வந்து அவங்களுக்கு பிஸ்கெட் கேட்டாங்களா, எடுத்து கொடுத்தாதான் நம்மளை நெக்ஸ்ட் வேலை செய்ய விடுவாங்கல்ல. அதனால் அவங்களுக்கு பிஸ்கெட் எடுத்து கொடுத்துட்டு என் வேலையை நான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சாதான் நமக்கு உடம்பு சரியில்லைன்னு கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துகிட்டே இருந்தோன்னு வைங்களேன், அப்படியே வந்துட்டு சோம்பேறித்தனமாக இருக்கும். ஏதோ நம்மளுக்கே ஏதோ பெரிய நோய் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுதுல. அதனால் நான் வந்துட்டு சட்டுன்னு எந்திரிச்சு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ரொம்ப முடியலைன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன். இல்லைன்னா எந்திரிச்சு ஏதாவது ஒரு வேலையில் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிக்கிடுவேன். இல்லைன்னு வைங்களேன், ஏதோ பேஷண்ட் மாதிரி நமக்கே மனசுக்குள்ளே ஒரு மாதிரி தோணிரும்ல. அதனால தான் மோஸ்ட்லி வந்துட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் கூட உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது பிடிக்கும், விலாக் பண்ணுறது பிடிக்கும், அந்த மாதிரி குக் பண்ணுறது பிடிக்கும் மெயினாக. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்களும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. இது நான் வந்துட்டு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை நான் சொல்கிறேன். ரெண்டு சைடும் டோஸ்ட் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துடலாம். இந்த குட்டி வாண்டுக்கு வந்துட்டு நான் கிச்சனில் இருந்தாலே ஒன்று ஒன்றா எடுத்து தர சொல்லி நம்மளை வந்துட்டு வெறுப்பேற்றிக்கிட்டு இருப்பா. நம்ம வேலையாக இருப்போம்ல, அப்போ மேடம் எது கேட்டாலும் எடுத்து எடுத்து கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக தெரியுது, அந்த டோங்லி பார்வை வச்சு நம்மளை கரெக்ட் பண்ணிடுவா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டு இன்றைக்கி புளிக்குழம்பு தான் வச்சேன். பூண்டு அதெல்லாம் போட்டு தனியாக ஒரு புளிக்குழம்பு வைப்போம்ல, அந்த புளிக்குழம்பு வச்சுட்டு அவரைக்காய் பொரிக்க போகிறேன். நிறைய பேர் வீட்டில் சாட்டர்டே சண்டேனா தான் ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம வீட்டில் சாட்டர்டே சண்டேனா தான் சிம்பிளாக இருக்கும். மற்ற டே எல்லாம் ஓரளவுக்கு ஓகேவாக தான் சாப்பிடுவோம். ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும்ல, அப்படிலாம் சாப்பாடில் வந்துட்டு என்ன சொல்கிறது, கம்மி பண்ணிட்டு சேவ் பண்ணுறதுலாம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டுக்கிற வேண்டியது தான், அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தனியாக புளிக்குழம்பு வச்சாச்சு. இந்த புளிக்குழம்புமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு அவரைக்காவும் பொரிச்சுக்கிட்டேன். நம்ம என்னதான் நான்வெஜ்ஜை விட்டாலும் அது நம்மளை விட மாட்டேங்குது. ஹவுஸ் ஓனர் சிஸ்டர் வந்துட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. அவங்க வீட்டில் இன்னைக்கு பிரியாணி செஞ்சுருந்தாங்க போல இருக்கு. நம்மளே செய்யலைனாலும் அதுவாக வந்துட்டு பார்த்தீங்களா நம்ம வீடு தேடி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதோட நான் வீடியோ எடுக்கலை, அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கப்போர்ட்ஸ் எல்லாம் மடித்து வச்சிடலாம், கொஞ்சம் கலைஞ்சு போயிடுச்சு. வீடு வந்துட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணுறப்ப அரேஞ்ச் பண்ணி வச்சது. அப்போ என்னோட அண்ணன் ஒய்ஃப் தான் எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்களா. என்னதான் இருந்தாலும் அந்த துணிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளே வச்சு எடுத்தால் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எங்கெங்கே என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாமல் நானே கபோர்டை கழிச்சு வச்சுருக்கேன், ஆஃப்ரின் அஃப்ராமாவோட பீரோவை கழிச்சு வச்சுருக்கேன். அதெல்லாம் இப்போ நான் கொஞ்சம் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அஃப்ரீன் அம்மா பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு வேப்பிலை இருக்கும்ல, அது தேய்ச்சிட்டு தலை குளிக்க வைக்க சொல்லியிருந்தேன் அம்மாவை. எனக்கு உடம்பு சரியில்லாதனால அம்மாவே குளிக்க வச்சுட்டு நாளைக்கு அமுச்சு விட்றேம்மான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு சண்டேனாலே கொஞ்சம் ஹாப்பி தான். அம்மா அம்மா வீட்டில் போய் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம்ல, என்னோட டார்ச்சர் இல்லாமல். அங்கேருந்தா நான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பேன், படிக்க சொல்லுவேன், ஏதாவது ஒன்று சொல்லுவேன்ல. அதனால் மேடம் எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டாங்க. நேற்று ஃபுல்லாக ஃபுல்லாக ஆனால் என்னை பார்த்துக்கிச்சு. உடம்பு சரியில்லைன்னா நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு மாஷாலா நல்லபடியாக இருந்தாங்க அக்காவும் தங்கச்சியும். இந்த பீரோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அப்படின்னு தான் வந்துட்டு அவங்க திங்ஸை எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அப்படியே பார்த்து அவங்க ட்ரெஸ்ஸு ஸ்லிப்பரு அதெல்லாம் ஒரு கிரேஸ் அவங்களுக்கு, பார்த்து பார்த்து பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது அதெல்லாம் அவங்களுக்கு இஷ்டம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்டம் இருக்கும்ல அந்த மாதிரி. இங்கிட்டு சுடிதார் மட்டும் கொஞ்சம் கலைஞ்சிருக்கு, அதை இன்னும் நாள் மடிச்சுக்கலான்னு வச்சுட்டேன். மற்றபடி இந்த பீரோ கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. இந்த குட்டி மேடமே அமுச்சு வச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். என்னைய மடிக்கவே விட மாட்டிக்கிட்டா, எல்லாத்தையும் எடுத்து எந்து அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா மேலே பெட்ஷீட் எல்லாம் ஒழுங்கா அடிச்சு அடுக்கி வச்சுட்டு அடிச்சு வச்சுட்டுன்னு வந்துருச்சு. அடுக்கி வச்சுட்டு இங்கெல்லாம் ப்ராப்பராக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். இங்கிட்டு ஃபுல்லாக அஃப்ரீனத்தாவோட அயன் பண்ணாத சட்டை, அவங்களோட திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சாச்சு. பாப்பாவோட யூனிஃபார்மு, அயன் பாக்ஸ் அதெல்லாம் கீழே என்னோட நைட்டி, புர்கா, ஷாலு கீழே உள்ள இன்னும் கீழே இருக்குல்ல அந்த திங்ஸ் எல்லாம் இப்போ ப்ராப்பராக அடுக்கி வைக்கணும். பாப்பா வச்சுட்டு கொஞ்சம் அடுக்கி வைக்க கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. பாப்பா சிறப்பாக செய்வாங்க, உங்களுக்கே தெரியும் அப்புறம் குட்டியை பற்றி. கீழே வந்துட்டு நம்ம எப்பயாவது ரேராக யூஸ் பண்ணுவோம்ல அந்த திங்ஸ் எல்லாம் கீழே அடுக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான், இந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக அடுக்கியாச்சா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீரோ எடுக்கணும். பீரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா கலைஞ்சு கிடக்கு. இப்படி தான் கலைஞ்சு கிடந்துச்சு. பார்த்தோன்னே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஆல்ரெடி நமக்கு பார்த்தீங்கன்னா துணி மடிக்கிற வேலை பிடிக்காது. என்ன பண்ணுறது, அரேஞ்ச் பண்ணி வச்சாதான் ட்ரெஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து போட ஈஸியாக இருக்குமா. பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துட்டு தேடிக்கிட்டு இருக்கா, அதனால தான்.
இதுடா.
ம். ஜுரம் அடிக்குதா? வயிறு வேற வலிக்குதுடா.
போன
குட்டி.
அம்மாவுக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குதாண்டா, என்னன்னு கேளு.
என்ன
ஜுரம் சரியாயிருமா சொல்லு.
செய்யணுமாம்மா?
துவா பண்றமா சொல்லு.
துவா பண்ணம்மா, தோகலம்மா,
தொழுறமா, நீங்க தொழுகும் போது நானும் து துவா பண்றமா சொல்லு.
நான் துவா பண்ணம்மா.
வயிறு வலிக்குதுமா.
வயிறு வலிக்குதா? வயிறு சரியா அமுக்கி விடு வயிறு.
வயிறு வலி பரவாயில்ல, கேட்க மாட்ற.
மொபைல் பற்றி பரவாயில்லையாம்மா?
பரவாயில்லம்மா. மாத்திரை வேணுமா?
இது மாத்திரை தேவை
அத்தா வாங்கிட்டு வந்தாங்களாம்மா?
இல்லை.
அத்தா வீரர் அத்தா வாங்கிட்டு வந்தாங்களா?
வெட்டி வாங்க, வெட்டிட்டு வாங்க.
வாங்கிட்டு வருவாங்களா? உனக்கு என்னைய பிடிக்குமாம்மா?
பூக்கும் நான் தான் வரேன்.
அம்மா
அம்மாக்கு
சரி, அம்மா பிடிக்குமா?
அம்மா பூக்கும்.
அம்மாவுக்கு ஜுரம் அடிக்குதும்மா.
இது சொத்து போடுறது சரியா வரும்.
சரியா போயிடுமா? ம்.
சரியா போதும்.
அம்மா அழுகுறாங்க பேர். எவ்வளோ க்ளோஸ் அப்.
அம்மா சாரி, அம்மா அம்மா சாரி அம்மா.
ம். வயிறு வலிக்குதும்மா.
நீனும் அழுவு, அம்மா அழுகுறாங்களே.
அம்மா வயிறு வலிக்குது அஃப்ராம்மா. கவலைப்படுறியாம்மா?
ஆமா
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கவலைப்படுறியா?
ஆமா. அம்மா போதும்.
என்னதான் நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் நம்ம பிள்ளைங்களோட இருக்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்கும்ல. அதுவும் அப்ரா குட்டி வந்துட்டு இப்போ கொஞ்சம் வளர்கிற ஸ்டேஜுன்றனால அவ பேசுகிற லாங்குவேஜ் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். அஃப்ரீனும் சேம் இதே மாதிரி தான் இந்த ஏஜில் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் அஃப்ரீன் எனக்கு கொஞ்சம் பயப்படுவா. இவ எங்கே பயப்படுற மாதிரி இல்லை. ரெண்டாவதாக இருக்கிறவளுகளெல்லாம் இப்படி தான் இருப்பாளுக போல இருக்குது. உங்கள் வீட்டில் ரெண்டாவதாக இருக்கிற பாப்பாலாம் நல்லா சுட்டி பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஈவினிங் டைம் வந்துட்டு அஃப்ரீனம்மா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி கேட்டால அவளுக்காக கடைக்கு கிளம்பியாச்சு. அத்தா கடைக்கு பின்னாடி இருக்கும்ல ஐஸ்வர்யா ஸ்டோர், அங்கே தான் வாங்குவேன் எப்பயுமே அஃப்ரீன் அம்மாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம். அதுக்காக தான் வந்திருந்தோம். அவங்க வந்தோடனே எங்கள் அக்காவுக்கு அது வேணும், எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு அவ ஒரு அவ ஒரு ஷாப்பிங்கை பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படியே கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா நல்ல மழை வந்துருச்சு, அதனால கடகடன்னு வந்தாச்சு. இந்த இந்த ஜாமெட்ரி பாக்ஸ் தான் வாங்கினேன். அப்புறம் கொஞ்சம் எனக்கு டேப்பெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு கொரியர் பண்ணுறதுக்கு. அப்புறம் நம்மளாம் பார்த்தீங்கன்னா இங்கு ஊற்றி தானே எடுத்துகிட்டு போவோம். இது பேர் கூட எனக்கு ஒழுங்காக சொல்ல தெரியாமல் கடையில் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஸ்டாப்லர் பின்னும் வந்துட்டு காலி ஆயிடுச்சு. அது வாங்கி ஒரு காலி ஆயிடுச்சுல, உடஞ்சி போயிருச்சு. அது வாங்கி ஒரு பத்து வருஷம் ஆச்சு.
இப்போ தான் உடஞ்சி போச்சு. அதே கடையில் தான் வாங்கினேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் தான் அந்த ஸ்டாப்லர் பின்னும், அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. நேற்று வச்சு புளிக்குழம்பு வச்சு சண்டையும் முடிச்சாச்சு. வரும்போதே கொஞ்சோண்டு பக்கோடா வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அஃப்ரீன் அத்தா வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு மறுநாள் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. சரி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு மனசு கேட்க மாட்டேங்குதுல்ல, கொஞ்சோண்டு பக்கோடா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்களும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சே சாப்பிட்டாச்சு. என்னதான் வெள்ளி சனி இருந்தாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த அட்டை போடுற வேலையெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும்ல. நம்ம பிள்ளைங்களும் அப்பதான் கரெக்டாக ஞாபகப்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் அஃப்ரீனம்மா, அம்மா புக்குக்கு அட்டை போடவே இல்லை, ஒரு வாரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி கையோட கையை அதையும் போட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் போட்டுட்டு இருந்தேன். நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம்ல அந்த ஸ்டாப்லர் பின்னு ஒர்க் ஆகுதா பார்க்கணும்ல, அதையும் பார்த்து முடிச்சாச்சு. அப்புறம் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருந்துச்சுல்ல இந்த ரீல்ஸு. சரி நம்மளும் பண்ணி பார்ப்போம், உண்மையாக தான் சொல்கிறாங்களா இல்லை சும்மா சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறது ஒரு கியூரியாசிட்டியா அந்த மாதிரி தான் எனக்கு தோணிட்டு இருந்துச்சு. நான் எதையுமே இது வரைக்கும் நான் அவ்வளோவா ட்ரை பண்ண மாட்டேன், ரொம்ப ரேராக தான் ட்ரை பண்ணுவேன். ஆனால் எங்கிட்டு பார்த்தாலும் இந்த வீடியோவாக இருந்துச்சா, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அஃபின்க்கும் சின்ன சொன்ன மாதிரி சின்ன பிள்ளைங்களாம் ஒரு ஆர்வமாக பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அது அப்படியே அந்த லைட்டில் இறங்கி வரும்போது பார்க்கவே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. எனக்கும் சில டைம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, அவங்க மஞ்சள் பொடி தான் போடுறாங்களா இல்லை வேற ஏதாச்சும் போடுறாங்களான்னு சொல்லிட்டு. சரி நம்ம மஞ்சள் பொடியை போடுவோம், யார் என்ன சொல்ல போறான்னு சொல்லிட்டு நான் மஞ்சள் பொடியை போட்டு தான் ட்ரை பண்ணேன். நல்லா இருந்துச்சு. லைட் ஆஃப் பண்ணி பார்க்கும்போதும் நல்லா இருந்துச்சு. லைட்டை ஆன் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பாருங்களேன், ஒரு மாதிரி கிளிட்டரியாக இருக்குல்ல, நல்லா இருக்கு. நமக்கு கூட எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த டூ டேஸும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஹெல்த்தும் இப்போ ஓகேவா இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஓகேவா நம்மளே மாற்றிக்கணும். நம்மளே நம்ம மனசை வந்துட்டு நம்ம ஓகேவா இருக்கோம் ஓகேவா இருக்கோம்னு சொன்னாலும் ஓகே ஆயிடுவோம். அப்புறம் நான் ஒன்று ட்ரை பண்ணேன், கேசரி பவுடரில் ட்ரை பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துச்சு. அதோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளா ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம்ல, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.